எடுத்தேன் முந்திரணி கண்ணெடுத்தேன் பெத்த கடன் தீர்த்து வாரேன் போக விடை தாரோ, பெத்த கடன் தீர்த்து வாரேன் போக விடை தாரும். ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலே மாண்டான் பாவி என்ன செய்ய.
வாடி.
அம்மா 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 அலறி துடித்தானா, அம்மா அம்மா என்று அலறி துடித்தானா. ஆசையுடன் நானும் பெற்ற அருமை பாலகன், ஆசையுடன் நானும் பெற்ற அருமை பாலகன். ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலே மாட்டான் பாவி என்ன செய்வே.
என்ன என்னடி பொம்மநாட்டியா பிறந்தா வாடி வாடி
ஓடி.
அவன் மாமா
இதாடி சாமி வாடி. ஏடி என்னடி எப்ப பாரு பொம்மநாட்டியா பிறந்தவ அகத்துல அழுதுட்டே இருக்க. அழுது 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 ஓ அகத்தை ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு இப்ப ஏன் அகத்தை ஒண்ணு இல்லாம பண்ணிட்ட?
அப்படி இல்லை இல்லை
ஏன் அகத்துக்கார உன்னை எதுக்குடி வாங்கிட்டு வந்தா?
அம்மா
எதுக்குடி வேணுந்தா?
பால் விடு.
ஆ? ஆ.
என்னடியா மறுபடியும் கொஞ்சம் இருக்கு? ஏடி, ஏன் அழற? உனக்கு என்ன பண்ணிட்டு ஏடி அழற?
அப்பா முத்தையா முத்தையா வேலவனாந்திர சென்ற பாலகன் லோகிதாசன்
கேள்றாமா, ஏன் அழுகிற? தவிர்த்து வாடி.
சரி மாமி.
அரவன் தீண்டி இறந்து விட்டான். உத்தரவு வாங்கி தாருமப்பா,
மாமி, மாமி, திருடு மகளை நான் என்ன பண்ண மாமி? நான் என்ன செய்ய தாத்தா
உத்தரவு வாங்கி தாருமப்பா.
ஓம் சிவாய நமக.
பிறை திணி போய் தவம் செய்யறான் ஐயா.
ஓம் நமச்சிவாய.
மாமி
ஓம் ஆராவன் சிவபூஜையில் கரடி நுழைந்த மாதிரி நுழைஞ்சுட்டு இருக்கா.
நீயே பெரிய கரடி வா.
ஏ ஓடுற வண்டி விழுந்த மாதிரி விழுந்துட்டு இருக்கா.
தாத்தா,
என்னடா தாத்தா, எதை தர சொல்ற?
சந்தி மாமியோட புள்ள, சந்தி மாமியோட புள்ள லோகிதன் பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டான்.
சந்திக்கு என்ன? அவனுக்கு என்ன? பாம்பு ஏன் கொண்டு வந்தா?
பாம்பு தாத்தா, பாம்பு பாம்பு
எங்க பாம்பு?
பாம்பு மாமி பொந்துக்குள்ள போயிருச்சு.
ஏய்,
பொந்துக்குள்ள போ, பொந்துக்குள்ள. எங்கடா பொந்துக்குள்ள போச்சு?
எங்கடா பாம்பு? என்ன பாம்பு?
அம்மா வேலவனாந்திர சென்ற பாலகன் லோகிதாசன் அரவன் தீண்டி இறந்து விட்டான் அம்மா.
ஏடி என்னடி சொல்ற? என்னடி பணம் போச்சு? எப்படி இப்படி வாடி, இப்படி வாடி,
ஐயோ பணம் போச்சு.
அம்மா
விழுந்துட்டாடி, இப்படி வாடி.
என்னக்கா பணம் போச்சு?
அம்மா
ஏண்டி அடியே பணம் உள்ள போனா பெத்துக்கலாடியே பணம் போயிடுச்சுடா.
அம்மா அம்மா
ஏன்னா இங்க வாங்க. ஏன்னா ஏன்னா பணம் போச்சுடா.
என்னடி? என்ன? ஏன் பணம் போகும்?
ஏன்னா சர்வத்திட்டு இறந்துட்டானாடா, சர்வத்திட்டு இறந்துட்டாடா.
யாரு வேணும்? யாரு? யாரு இறந்தது?
யாரு பணம்?
யாரு பணம்?
உன் பணம், உங்க பணம், உங்க பணம்.
உன் பணமா? என் பணம், என் பணம். அதுக்கு என்ன சொல்ற?
ஐயா
ஏன்னா சர்ப்பம் தீண்டி இறந்துட்டாடா லோகிதாசே.
ஐயோ,
எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். உத்தரவு தாருங்கள் அம்மா.
எனக்கு பணம் போய்விட்டது, நமக்கு புள்ள போய்விட்டது. புள்ளையினாலும் பெற்று எடுக்கலாம். பணத்தை எப்படி சம்பாதிக்க முடியும்?
உத்தாரம் தாரும் ஐயா, உத்தாரம் தாரும் ஐயா, எனக்கு ஒருவர் துணை இல்லை, மனமும் சென்று வர உத்தாரம் தாரும் ஐயா, ஐயா. உத்தரவு கொடுங்கள் ஐயா, உத்தரவு கொடுங்கள் ஐயா.
உத்தாரம் உத்தாரம் கொடுத்துட்டா அகத்தில் உள்ள வேலையை யாரு பார்ப்பா?
ஏன்னா நான் சொல்றேன். ஏண்டி யார் கட்டி முத்தம் கேக்குற?
அம்மா உத்தரவு தாருங்கள் அம்மா.
முத்தம் கேக்குற? உத்தரவா?
லோகிதாசன் இறந்து கிடக்கின்றான். ஓடோடி எடுத்து நல்லடக்கம் செய்து விட்டு வருகிறேன்.
அகத்துல கிடக்கிற வேலையெல்லாம் அகத்துல கிடக்கிற வேலை யாரு பாப்பா? யாரடி பாப்பா?
உன் புருஷன் பாப்பான், உன் புருஷன்
யார் பாப்பா? ஏடா செப்புக்கு எடுத்து அவ கழுத்துல போடுறா. ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட சிலை எடுத்து வந்து சிதா கேட்டா.
ராசாத்தி தானே உடம்பெல்லாம் சமைக்க தெரியுமா?
இல்லை ஐயா, தெரியாது
என்ன ஒரு தண்ணி குடம் கூட உன்னால சமைக்க முடியாதா? நீ என்ன வேலைக்காரி? உன்னை எவ்வளவு கொடுத்து பணம் வந்து கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஏன் உன் பொண்டாட்டியை சமக்க சொல்றேன்.
ஐயா. தெரியா தெரியாத வேலைகளை மாமியிடத்தில் சொல்லி செய்து
உன் பொண்டாட்டியை காப்பாத்திக்க.
இதய வீணை இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்ணில் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போலும் வேகம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? காட்டு புயல கூண்டில் வைத்தால் பாட்டு பாடுமா? பாட்டு பாடுமா? தண்ணீர் குடம் எடுத்து தலை முன்னாது பாடும். பெரிய குடம் எடுத்து அடியாய் தலையில் வைக்க, பெரிய குடம் எடுத்து அடியாய் தலையில் வைக்க பரம பிடித்த விதியோ பரமேசா.
பள்ளிக்கூடம் எடுத்து காலகண்டே தாத்தாவுக்கு பள்ளிக்கூடம் எடுத்து காலகண்டே
வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் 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 யாரு வேண்டாம்.
போயிட்டு போயிட்டா
ஏ அம்மா, ஏ அப்பா, ஏ அம்மா.
சூப்பர்யா,
போடா, ஒதுக்கி போடு, கடை, டேய், என்னடா என்னடா யார் தலை இருந்துச்சு?
அருமை அருமை அருமை.
செப்பு தலை.
தாத்தா
தட்டி
ஐயா
தாத்தா பிள்ளை வரதுக்கு பால் கொடுங்க.
இல்லையா? ஏண்டி, இந்த தலை என்ன தண்ணி கூட வைக்கிற இடம் நான் நினைச்சேன்.
இல்லை
தண்ணி குடத்தை கொடுத்து என் தலையில வச்சுக்கிட்டு
யார்
இல்லை இல்லை, அந்த குழந்தை தெரியாமல் செய்திருப்பார்.
என்ன மனுஷன்?
மன்னித்து விடுங்கள் அவரை, மன்னித்து
அவனா கொண்டாந்த?
அடுத்த வேலை என்ன?
சொல்லுங்கள் ஐயா.
பொம்மநாட்டியை பொறுத்தவரைக்கும் அடுத்த வேலை என்னன்றது நமக்கு தெரியும்.
சாப்பிட தெரியுமாடி? நெய் ஊத்தி பருப்பு ஊத்தி சாப்பிட தெரியுமா?
அம்மா அம்மா நெய் ஊத்தி நானும் வீட்டு வேலைக்கு இருக்கின்றேன். நான் நெய் ஊத்துங்க பருப்பு ஊத்துங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் சந்திரமதி. அப்படி எல்லாம் இல்லையம்மா.
நீ அப்படி சாப்பிடறதால இப்படி இருக்க. நே பாத்தியாடி?
இல்லை அம்மா.
நீ ஒட்டிக்கடி, நீ ஒட்டிக்கடி.
உங்களுக்கு என்ன
முத்தையா, காலையில் பெண்கள் என்ன செய்வார்கள்?
முத்தம் கொடுப்பார்கள், சாணி சாணி போடுவாங்க.
என்ன செய்வார்கள்? அறிவு கட்டபடி காலை எழுந்தவுடன் பெண்கள் சாணம் தெளிப்பார்கள்.
ஆமா, மாமியை போட சொல்லுங்க முதல்ல.
குண்டாவளம் போடு, அதிக சேனத்தை போடுறா. புத்தங்கள் தோறும் சாணம் தெளிக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா. இதுதான் உலகமா?
இதுதான் உலகமா?
இதுதான் இதுதான் வாழ்க்கையா? இதுவரை என் வாழ்வு காத்து வெள்ளமா? இதுதான் உலகமா? இதுதான் வாழ்க்கையா? இதுவரை என் வாழ்வு காத்து வெள்ளமா? இதுதான் உலகமா?
இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையா?
பறவையை போலே பறந்து விட்டேனே, பருவத்தில் நானும் மறந்திருந்தேனா? இதுதான் உலகமா? இதுதான் வாழ்க்கையா? இதுவரை என் வாழ்வுதான் வெள்ளமா? இதுதான் உலகமா? சாந்து போனக சமாதி அணிந்திட்ட கையாலே,
அந்த போருக்கு சமாதி கழித்த கையாலே.
சாந்து போனக சமாதி அணிந்திட்ட கையாலே, இப்ப தானங்கரத்தி தரையில் மெழுகவும் ஆகினே ஆகினே ஆகினே. குங்குமம் பன்னீர் குளிர அணிந்திட்ட கையாலே, குங்குமம் பன்னீர் குளிர அணிந்திட்ட கையாலே, இப்ப மக்கிய தளத்தை வாரி தெளிக்கவும் ஆகினே ஆகினே ஆகினே.
பீடி சிகரெட்டு பிடித்த எந்தன் கையாலே, பீடி சிகரெட்டு பிடித்த எந்தன் கையாலே.
அந்த பொம்பளை ஆள் அப்படி போடுங்கடா.
சண்டி சண்டி என்றால் முந்தியே வரமாட்டானே. சரி, சாணத்தை கொடுத்து எங்க தலையில துடைக்க சொல்லியா?
அப்படி இல்லை
இல்ல.
நீ இல்ல, நீ சொல்லாம அதை செய்யற. ஏன்னா ஏன் தொடர்ந்து குடுத்துட்டானா?
அடுத்த வேலை என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் ஐயா.
வாத்தியா இதெல்லாம் புறான் போல இருக்கிறது.
நீ வாடா.
நல்லா கூட்டி சுத்தம் செய்ய வேண்டும்.
விளக்கமாறு எடுத்து உட்கார இடத்துல குடுறா.
டேய், வா.
விளக்கமாறு
மூணு அடி
அந்த விளக்கமாறு விளக்கமாறு தென்னை மரம் எடுத்து விளக்கமாறு. இப்படி எல்லாம் எங்கேயாவது போனா தான் சொல்றேன். தென்னை மாறு தென்னை மாறு.
நல்லா நல்லா கேளுக்கா, நல்லா கேளு.
அலக்க மருந்து மூணு அடி.
எதற்கையா?
இது வந்து உங்களுக்கு பார்த்துருக்குமா பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் இதை செஞ்ச செஞ்சதில்லை.
நான் செஞ்சதில்லை, செய்வது.
அதனால வந்து நீங்களும் ஒரு அடிமையாகிட்டீங்க, நானும் ஒரு அடிமையாகிட்டேன்.
ஆமடி செல்லம்.
அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய உங்களுடைய குல உங்களுடைய குலதெய்வத்தை மனசு நினைச்சுக்கோங்க.
ஏன் எப்ப பார்த்தாலும் எப்ப எப்ப பார்த்தாலும் கணிச்சுக்கிட்டே இருக்க? எப்படி மனசுல நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு ஆ இதை பிடிச்சிக்கணுமா?
நினைச்சுக்கிட்டு பிடிச்சிக்கோங்க. நல்லா இங்க பிடிச்சிக்கோங்க. இப்படி அப்படி பிடிக்கணும். கீழே கீழே இறக்கி பிடிக்கங்க.
இங்க பிடிக்கணுமா?
ஆமா, இதை மட்டமா தட்டிங்க, அடி விழுகாது.
சரி.
ஆ, இங்க ஒரு கை பிடிச்சிக்கோங்க.
ஆ ஆ
அப்படி பிடிச்சி இதை கொஞ்சம் மேலே ஏற்றி பிடிங்க. ஆ, அப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்க குலதெய்வத்தை நினைச்சு உங்க நோக்கம் போல ரெண்டு பேர்த்தையும் உச்சி மண்டையில அடிங்க.
ஆ ஆ அப்படியெல்லாம் செய்யலாமா?
என்ன செய்யலாமா? காலையில பேப்பர்ல வந்துடும் உங்க பேரு, எல்லா பக்கமும் செல்லுல வரும்.
அப்படியா? அப்படியா?
அடிங்க அடிங்க.
அப்பா, உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடம் தந்து நம்மளை பாதுகாக்கிறாங்கல்லவா?
ஆ, ஆமா.
இந்த வேலை செஞ்சு பழக்கம் இல்ல. இதை என்ன செய்யறதுன்றது கேக்குறேன். அம்மா
போடுங்க போடுங்க.
அடி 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 இல்லடி அடி, நீ அழுது மனசார அடி.
இல்லை அம்மா, இல்லை அம்மா, அம்மா.
அதுக்கு தாண்டி உடைய வாங்குறே. அடி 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 எடுத்து அடி.
ஐயோ இல்லை அம்மா,
எப்படி நீ புடிச்சிட்டு வர? எப்படி பிடிச்சத?
இங்க வாடா, இங்க வாடா.
எப்படி நீ பிடிச்சத? என்ன ஆ எப்படி பிடிச்ச தெரியாத எடுத்து என் கருத்துல போடா. ஏண்டி எப்படி எப்படி பிடிச்சத? புடிச்சு காட்டு, புடிச்சு காட்டு.
அம்மா இப்படி பிடித்தேன் அம்மா.
உனக்கு பிடிக்க தெரியுதாடி?
சொல்லுங்கள் அம்மா.
நான் கூட சொல்லி தரேன்டி.
என்னம்மா?
மாமி, நீங்க தப்பா நினைக்காதீங்க.
அம்மா,
புடிச்சு வந்து உங்கள்கிட்ட கேட்க வந்தாங்க எப்படி செய்யறதுன்னு.
நீ தானே சொல்லி கொடுத்த உனக்கு.
இல்ல மாமி,
இந்த குழந்தை நான் என்ன செய்வது என்று கேட்க சொன்னான் அம்மா.
கேட்க சொன்னேன்.
இந்த செய் இந்த வேலை செய்து பழக்கம் இல்லையம்மா. தாங்கள் கூட்டி காட்டுங்கள், அதை போல நான் கூட்டி.
காட்டுவா.
விலைக்கு வாங்கும் போதே முனி சீட்ல சொல்லி கொடுக்க முடியும். எழுதி வாங்கியிருக்கீங்கல்ல, இதெல்லாம் சொல்லி கொடுங்க.
என்னடா சொல்லி கொடுத்த? போடா போட்ட போறேன்.
அம்மா பெருக்கி காட்டுங்கள் அம்மா.
போடுறீங்களா?
இதுக்கு மேல பெருக்க முடியாதாடி? பெருக்க முடியாது.
ஆத்துக்காரி நீ பெருக்கு
ஏன்னா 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 இதுக்கு மேல பெருக்க சொல்றேன்? பெருக்கிறேனா?
ஏ பொறுக்கி.
பெருக்கிறேன். தள்ளி வா.
பையடி பைய மெதுவா லேசா.
அடே அப்பா.
ஆஹா சந்தி எங்கே சந்தி சந்தி
ஏடா புடிங்க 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 புடிங்க.
ஐயா
நடி என் ஆத்துக்காரி கூட்டுறா, நீ வேடிக்கை பார்த்துட்டு
எப்படி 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 மனுஷனை வேலை செய்ய விடக்கூடாது?
ஏண்டி வேடிக்கை பார்த்தவா ஒரு உனக்கு
எம்புட்டு பேர் ஆசை என்றா மனுஷங்களும் வேலை செய்யட்டும், அப்பதான் நல்லா இருக்கும்.
இல்லை என்ன நினைச்சிட்டு?
பெற்ற வயிறெறிய புத்திர சோகத்தாலே
பெற்ற பாகிரறிய புத்திர சோகத்தாலே
முத்தம் பெருக்கி வைத்தேனே மறையோனே.
செத்த மகன் செய்தி கேட்டு தத்தளித்து தடுமாறி மொத்தம் பேசி வைத்தேன் மறையும். என்ன செய்வது என்று தெரியவில்லை.
ஆ நான் பார்க்கிறேன்.
கேட்டு சொல்லுங்க
ஏய் தாத்தா எதுல போட?
உன்னை சொல்லி குற்றம் இல்லடா, உன்னை சொல்லி குற்றம் இல்லை.
தாத்தா, குப்பை எங்க போன?
எங்க இதயமோடு சண்டி
அம்மா. அம்மா கூட்டி முடித்து விட்டேன் அம்மா. சொல்லுங்கம்மா, உத்தரவு தாருங்களம்மா. ஓடோடி சென்று தகனம் செய்து விட்டு வருகிறேன்.
ஏண்டி பொம்மநாட்டியா பிறந்தவளுக்கு அந்த வேலை இந்த வேலை சொல்லிட்டேவா இருக்க முடியும்? உனக்கு தெரியாதா?
ஆமா
உனக்கு என்னதாண்டி தெரியும்?
அம்மா, சொல்லுங்களம்மா.
என்னடி தெரியும் உனக்கு?
அவளை விலை கொடுத்து வாங்கும்போது நான் தான் வாங்கினேன்.
ஆமாண்ணா.
அவளுக்கு பக்குவமா நான் சொல்றேன் கேள். நீ ராஜாத்தி அல்லவா?
ஆமாங்க ஐயா.
ஆகையினால உன்னை விலை கொடுத்து வாங்கும்போது உன் ஆவணை என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சொன்னார்?
சித்திரத்திலே தேர்ச்சி பெற்றவன், ஓவியத்திலே சிறந்தவன்.
ஆமாங்க.
ஆகையினாலே நல்ல முத்தந்தோறும் கோலமிட வேண்டும், நல்ல கோலமிட வேண்டும்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
முத்தையா
ஏய் மரத்துல குடுறா.
கோலப்புடி கோலப்புடி.
கண் கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும்.
போடா குடுக்க சொல்லு குடுக்க.
கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். என் மனம் என்னவென்று என்னை என்று யாருக்கு தெரியும்? கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான்.
கண்ணிலே ஈரம் உண்டு கண்கள் தானே.
நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும், நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும், நீரென்று சொன்னால் பெரும் தேகம் நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு, நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு, யாரனை பாரோ இறைவனின் பொறுப்பு. என் மனம் என்னவென்று எண்ணி எண்ணி யாருக்கு தெரியும்? கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும், கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். காடு போன பாலன் பாம்பு சரித்திரந்தானே, காடு போன பாலன் பாம்பு வயிற்றில் ஏன் பிறந்தானோ, ஈரங்கோலம் போட்டு போக விதிவசந்தானோ. வேதியர்க்கே அடிமை பெண்ணே இது நேசம்தான். காடு போன பாலன் பாம்பு சரித்திரந்தானே.
தாத்தா கோலம் போட்டாச்சு வாங்க.
ஆடுறானா? போட்டாளா?
ஆ
வாயண்டி. நாலு பக்கம் படித்துறை,
ஆ ரைட்.
அது என்னதுடா ஓடுறது?
அது என்னடா ஊடல ஓடுது?
மீனாவை போட்டுட்டாளா?
அது எனக்கு தெரியாது, நான் பார்த்தது இல்லை.
மீனா, நீ பார்த்தல?
மீனாவை போட்டுட்டாளா?
நீங்க போட்டேனா?
சந்தி சந்தி,
ஆ
சுவாமி
ஏண்டி பிராமணகத்தில் போய் மீனாவை போடலாமா?
பச்சை கோலம்.
மச்ச கொலை போடலாமாடி?
மச்சக்குளம் போடலாமாடி?
என்ன தாண்டி தெரியும் உனக்கு? என்ன தாண்டி என்ன தாண்டி தெரியும்?
போடு. திருடி திருடி.
கொண்டுடா.
ஒரு காலத்திலே பகவான் மற்றவதாரம் எடுத்துட்டார்.
வேலை தெரியல தெரிஞ்சு சொல்லக்கூடாது. உரல உலக்க எடுத்துட்டு வா.
ஆகையினாலே பாதங்கள் படக்கூடாது. அழிடா,
நீதான் அலி.
நீ அழிடா,
ஏழை ஆஹா நீதான்.
உன் மயனாமா
பாதங்கள் படக்கூடாது.
ஆ
அழி.
ஏடா அழிக்க சொல்ல புருண்டு புருண்டு குத்த போறடா.
அடுத்த வேலை என்ன தெரியுமா?
சொல்லுங்களேன்.
பள்ளிகளை நெல் குத்த வேண்டும். பட்சணத்துக்கு நாளைக்கு திதி. ஆகையினால் உரல் உலக்கை முரம் எல்லாம் விறகு மாதிரிலாம் எடுத்துட்டு, ஏய் உரல்லாம் எடுத்துட்டு வா,
ஊசி வேணாமா?
ஏடா சொன்ன சொன்ன வேலையை மட்டும் பாரு
பரிகளை நெல் எடுத்து கொடு.
உங்க ரெண்டு பேர் வாயும் தைக்கிறதுக்கு
என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கு? ஆ
ஏலே ஊசி உனக்காண்டி வச்சிருக்கேன்டா.
பதினேழு நெல் வச்சு கொடு. பச்சை
இந்த பாரு, சொன்னோடைய ரெண்டு பேருக்கு கூட உரல விட்டுட்டு போடுவேன்.
நான் தூக்கி தலையில ஓட்டு,
நீ தூக்க வேணாம், உன் புருஷனை தூக்க சொல்லு.
நான் தூக்குறேன்டா.
ஆளை பார்த்து ஏடக்கூடாது, தூக்கிடு.
வேகமா தான் முடிச்சு.
அப்ப நல்லா குத்து வச்சிருக்க நீ.
ராமசாமி வயலில் வளர்ந்ததா?
தாத்தா கொட்டையில பாரு. தாத்தா கொட்டையில பாரு.
டேய், நல்லா கொட்டு, சிந்தாம சேராம கொட்டுறா.
உனக்கு உனக்கு ஓரமா குத்துறேன்.
சீரழிஞ்ச போல.
அப்பா, இந்த வேலையெல்லாம் செய்து பழக்கமில்லை. மாமி ஒரு தரம் செய்ய சொல்லுங்களப்பா.
என்ன மாமி சொல்றது, ரெண்டு பேரும் வெறிநாய் மாதிரி விழுகிறாங்க. நம்ம சொன்னா புரிய மாட்டேறான்.
சொல்லுங்களப்பா, பதமா இதமா எடுத்து சொல்லுங்களப்பா.
அங்க வச்சதே சட்டம் என்ன இல்லைன்னா இல்லைன்னா ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
இந்த இடத்துல நான் யாரா?
கொண்டாடிக்கு எந்த தண்ணி சங்கிலி வாங்கி போட்டு மாதிரி கிழவனு.
ஐயா, ஒட்டியாட செய்ய கொடுத்துருக்கா.
ஆமா, கூடிக்கிச்சு அவனுக்கு.
ஏ அரைப்படி செய்ய கொடுத்துருக்காரு.
ஆ தாத்தா, இத வந்து அவங்க முன்ன பின்ன குத்துனது இல்ல, அதெல்லாம் மாமியை கூப்பிட்டு குத்த சொல்லுங்க.
ஏண்டா என்ன சொன்ன?
நீங்க குத்தி காமிங்க. ஆனா நீங்க நீங்க குத்தி பரிசு வாங்கலாம்.
வேண்டாம், ஐயா பையன். ஏன் ஆத்துக்காரி வேலை பார்க்கறதா இருந்தா இவ்வளவு ஏண்டா இவ்வளவு திரவியம் போட்டு நான் வாங்க வேண்டும்?
அதானே உனக்கு வேற பொழப்பு இல்ல வாங்கி இல்ல.
நான் குத்திரையும் பாருடா.
ஆ நீ குத்துறத உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு காமிங்க, என்னைய காமிக்க முடியல விஷயம் இல்ல.
என் குத்த நீ பார்த்தது இல்லையே. நீ சின்ன பையன்.
ஆ
நான் அப்ப இளவட்டமா இருக்கும்போது குத்துன குத்து நோக்கு தெரியாது.
நல்ல புதிய.
அசைக்காண்டி சொல்ற வாங்கண்ணா.
ஆ ஆ
டேய், போடுற ஓட்டுல.
அப்பா, ஏய் தாத்தா குத்து பரிசு வாங்கினாரு அந்த காலத்துல.
ஆமா, போடுறா.
ஆமா, ஒரு தாத்தா துண்டு எடுத்துருங்க, துண்டு எடுத்துருங்க.
போடட்டுமா? ஏய், குத்தட்டுமா?
ஏன்னா உன் குண்டு விழுதா விழுந்துறேன்.
போடுறா.
ஆ
எவ்வளவு ஆழம் போகுது?
சண்டால பாவிப்பனே, இப்பத்தானடா தெரியுது. இப்படி அழகான புள்ளைய உனக்கு கட்டி கொடுத்து கந்தர்கோலம் பண்ணிட்டாங்கடா. ஏண்டா வெளி குத்தா குத்திட்டு இருந்திருக்கானா இவ்வளவு நாளா?
ஏடா ஏடா என்ன பாருங்க, என்ன நாலு செவத்துக்குள்ள நடந்த விஷயத்தை இப்ப அம்பலமா ஆக்கிட்டேனே, வெளியே குத்திட்டேனேனா வலிக்கு விட்டுருச்சா?
அழுத்தி விட்டுரு.
என்னடா சொல்லிருக்க கூடாதா? ஏ நான் குத்தவா? ஏண்டி நான் குத்தவா? சரிங்க. நான் குத்த தெரியாதாடி? குத்தவா? நான் குத்துறது சரியான்னு சொல்லு. என்ன குத்தவானா?
போடு.
நீ என்ன?
ஒரு கையினால் பாலமுதம் கொண்டிருந்த கைகள் நோக,
ஒரு கையா பாலமுதமோ ஒன்றிருந்தார் கைகளிலே.
இருகையெல்லாம் நெல்லு குத்த எந்த நிலை விதிவசமோ விதிவசமோ. ஒரு கையினால் பாலமுதம் உன்னிருந்த கைகள் நோக
ஒரு கையால பானை உண்டோ ஒன்றிருந்த கைகளாலே.
மருவு முல்லை மல்லிகையோ வாரி அணைத்திட்ட கையால் பெருவுலக்கை பிடித்து குத்தால் அந்த பிரம்மனிட்ட கட்டளையோ கட்டளையோ பருவு முல்லை மல்லிகையோ வாரி அணைத்திட்ட கையால் ஒரு மகனை வைத்திருந்தே உலகம் அதை ஆழ்வான் என்று அருமை மகன் கானகத்தில் அரவத்தினால் மாண்டதாலே ஒரு மகனை வைத்திருந்தே உலகம் அதை ஆழ்வான் என்று.
ஏய் இங்கிட்டு வா.
கால கொடுமையை பாரு. காலகண்ட தாத்தாவுக்கு கர்மாவிட்டி நெல்லு.
காலகண்ட தாத்தாவுக்கு கர்மாதிக்கு நெல்லை குத்த.
அடே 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 அரியெல்லாம் பாழாக்கிட்டேடா.
என் போடுக்கு தாங்காது.
ஐயா நெல்லு குத்தி முடித்து விட்டேன் ஐயா. உத்தரவு தாருங்கள் ஐயா.
எல்லாம் குத்திட்டா அரிசி ஆகிடுமா? அரிசி வேறு, தவிடு வேறு, உமி வேறு, நொய் வேறு, ஒவ்வொன்றையும் வெவ்வேறாக்கி வெங்கலை கொண்டா கூட ஊற போட சொல்லு.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆமா, நான் கேட்கிறேன், உன் மகன் இறந்ததாக யார் சொன்னவர்?
அசலாத்து மைந்தர்கள் சொன்னார்கள் ஐயா. பக்கத்து விட்டு அசலாத்து மைந்தர்கள் சொன்னார்கள்.
யார் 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 சொன்னவர்?
பக்கத்து பக்கத்து பிள்ளைங்க சொன்னார்கள் ஐயா.
அடே போடு பைத்தியக்காரன். அந்த புழுவடி மாடன்னா சும்மா சொல்லியிருப்பான், அதை நம்புறியா?
இல்லையா சொல்லுங்கள் ஐயா.
சரி சரி, உன் பிள்ளை எடுத்து எறிவாயோ புதைப்பாயோ நாய் நரிக்கு போடுவாயோ அது நேக்கு தெரியாது.
இல்லை ஐயா,
சூரியன் உதயமாவதற்குள் வந்து சேர வேண்டும். இல்லையே ஆயிரம் பொய் சொல்லுக்கு ஆளாவாய்.
அப்படி வந்து விடுகிறேன் ஐயா.
போரருக்கு மாட கூடமெல்லாம் திருவிளக்கு ஏற்றிவிட்டு சென்று வா, போய் வா.
ஆகட்டும். ஆ ஆ ஆ பாடவா. ஒரு விளக்கு திருவிளக்கு உத்தமர் மகனை காண. ஒரு விளக்கோ திருவிளக்கு உத்தமர் மகனை காண. திருவிளக்கேற்றி வைத்தே மலையோரே.